அணு ஆயுத போட்டி மீண்டும் உலகத்துல அதிகரித்திருக்கிறதா அப்படிங்கிற அச்சம் கடந்த சில நாட்களாக நடக்கக்கூடிய நிகழ்வுகள் மூலமாக நமக்கு நினைக்க தோன்றுகிறது. காரணம் என்னவென்றால், அமெரிக்காவுடைய போர்த்துறைக்கு தான் உத்தரவிட்டிருப்பதாக டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்திருக்கிறார். அதாவது மற்ற நாடுகள் அணு ஆயுத உற்பத்தியை அதிகரிக்கிறதுனால அதற்கு மேட்ச் பண்ற மாதிரி நாமும் அணு ஆயுதங்களை அதிகரிக்கணும் அப்படின்னு டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்திருக்கிறார். உலகத்துடைய முக்கிய சக்திகள்லாம் அணு ஆயுத போட்டியை தீவிரப்படுத்துவது போல ஒரு தோற்றம் ஏற்படுகிறது. கடந்த சில ஆண்டுகளாக சைனா தன்னுடைய நியூக்ளியர் ஆர்சனலை அதிகரித்துக் கொண்டே வருகிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். அது மட்டுமல்லாது சமீபத்துலதான் ரஷ்யா வெற்றிகரமாக நீர்மூழ்கி அணு ஆயுதத்தை டெஸ்ட் பண்ணி முடிச்சிருக்கிறோம் அப்படின்னு அறிவித்திருக்கிறது. ஆஹ் ரஷ்ய அதிபர் புட்டின் அணு ஆயுத சோதனையெல்லாம் ஈடுபடாம போரை நிறுத்தறதுக்கு வழிபாக்கணும்னு சொன்ன டொனால்ட் ட்ரம்ப் அடுத்த கட்டத்துக்கு இதை எடுத்துக்கொண்டு போய் நாங்களும் எங்களுடைய அணு ஆயுத உற்பத்தியை அதிகரிக்கிறதுக்கான நடவடிக்கை எடுத்திருக்கோம், இதற்கான உத்தரவை அமெரிக்க போர்த்துறைக்கு நான் உத்தரவிட்டிருக்கிறேன் அப்படின்னு டொனால்ட் ட்ரம்ப் சொல்லியிருக்கிறார். அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் கடந்த பல வருடங்களாக அணு ஆயுத போட்டியை உலகத்துல குறைக்கணும் அப்படிங்கிற நிலைப்பாட்டை எடுத்து வந்தது. Nuclear proliferation treaty, N P T, C B D T போன்ற ட்ரீட்டிஸ உலக நாடுகள் மீது திணித்து இல்ல இல்ல யாரும் அணு ஆயுத போட்டியில ஈடுபடக்கூடாது அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டை பல தசாப்தங்களாக எடுத்து வந்த அமெரிக்கா இன்று தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றியிருக்கிறது. இதற்கான காரணம் ரஷ்யா இந்த போட்டியில தன்னுடைய வேகத்தை அதிகரிக்கிறதுக்கான காரணம். சால்ட் ஒன், சால்ட் டூ அப்படின்னு ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இந்த கோல்டு வார் முடியும் போது பேச்சுவார்த்தைகள் நடந்து இரு நாடுகளும் ஒப்புக்கொண்டன. நம்ம எல்லாம் இந்த அணு ஆயுத போட்டியில ஈடுபட வேண்டாம், நம்மகிட்ட இருக்கக்கூடிய அணு ஆயுதங்களை குறைக்க கூட வழிபார்ப்போம் அப்படின்னு ரெண்டு நாடுகளும் அந்த திசையில போயின. ரெண்டு நாடுகளுக்கும் இடையே இந்த கசப்பு அப்படிங்கிறது கடந்த சில ஆண்டுகளாக அதிகரித்து வந்த நிலையில டொனால்ட் ட்ரம்ப் வந்த போது சற்று தணிந்தது போல இருந்த இந்த ஒரு போட்டி இன்னைக்கு கூடுதலாக இருக்கிறது. புட்டின் வந்த பிறகு ரஷ்யாவுடைய நியூக்ளியர் டாக்டரினையே மாற்றினார். சமீப காலத்துல யுக்ரைன் போர் தொடங்கின பிறகு நாங்க நாங்க வந்து அணு ஆயுதத்தை எக்ஸ்டென்சிவா யூஸ் பண்றதுக்கான வழிவகைகளை அவர் தன்னுடைய டாக்டரின்ல வைத்தார். இந்த நிலையில அமெரிக்கா அதற்கு ஈடு கொடுக்க வேண்டிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. நாங்களும் இந்த மற்ற நாடுகள்லாம் இதை செய்யறதுனால நாங்களும் எங்களுடைய அணு ஆயுத உற்பத்தியை அதிகரித்திருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறார். இது மட்டுமல்லாம சைனாவும் தன்னுடைய நியூக்ளியர் ஸ்டாக் பையில கடந்த சில ஆண்டுகள்ல அதிகரித்து வருகிறது, அதையும் அமெரிக்கா சுட்டி காட்டுகிறது அப்படிங்கிறத பார்க்கின்றோம். ட்ரம்ப் சில நாட்களுக்கு முன்னாடி ஏர்போர்ஸ் ஒன்ல கூட சொல்லும் போது கூட இந்த போர் முடியணும் அப்படின்னா அதோட நிறுத்தி கொண்டார். இப்ப பார்த்தீங்கன்னா பீஜிங்கை பொறுத்த வரைக்கும், சைனாவை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய அணு ஆயுதத்தை கடந்த சில ஆண்டுகள்ல மட்டும் இரட்டிப்பாக்கி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கின்றோம். ஆஹ் அறுநூறு ஆர்சனல் நியூக்ளியர் ஸ்டாக் பைல்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருக்கு. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபது கணக்கு படி பார்த்தா முன்னூறாக இருந்தது. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல சைனாவுடைய எண்ணிக்கை அறுநூறா மாறி இருக்கு அப்படிங்கிறத பார்த்தோம். சமீபத்துல கூட ஒரு பரேட் நடத்தின போது கூட அதிநவீன அணு ஆயுதங்கள் எல்லாம் அவங்க வந்து காட்சிப்படுத்தினாங்க அப்படிங்கிறத பார்த்தோம். ஆஹ் இப்போ அமெரிக்கா இதையெல்லாம் கவனித்த அந்த அமெரிக்கா இன்னைக்கு இல்ல இல்ல நம்மளுடைய பார்வையை மாத்தணும், இப்படி உலக நாடுகள்லாம் இப்படி செய்யும் பொழுது நமக்கு போட்டி தேசங்கள்லாம் செய்யும் பொழுது நாமும் நம்மளுடைய உற்பத்தி அதிகரிக்கணும் அப்படின்னு முடிவு எடுத்திருக்கிறது. இது மேலும் இந்த ஒரு போட்டி அதிகரிக்குமா? ஆஹ் ஒரு உலகம் வந்து ஒரு டீநியூக்ளியரைசேஷன் நோக்கி போய் வந்த நிலையில இந்த அணு ஆயுத போட்டி மீண்டும் தொடங்கி இருப்பது அப்படிங்கிறது ரொம்ப அக்கறையோடு கவனிக்கப்படுகிறது.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் கணபதியே வருவாய் தினமும் காலை ஏழு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.